வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. காரைக்காலில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி விதவிதமாக தயாரிக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காரைக்காலை அடுத்துள்ள நிரவி பகுதியில் கடந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளாக விநாயகர் சிலைகள் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி இங்கு சிலைகள் செய்யப்படுகின்றன. மூன்று அடி முதல் பன்னெண்டு அடி வரையிலான விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு விதமான வண்ணங்களிலும் பல வடிவங்களிலும் செய்யப்பட்டுள்ள விதவிதமான விநாயகர் சிலைகள் காண்பவரை கவர்ந்து இழுக்கிறது. விழுப்புரத்திலிருந்து விநாயகர் சிலைக்கான தலை, துதிக்கை உள்ளிட்ட பாகங்கள் கொண்டு வரப்பட்டு இங்கு ஒன்று சேர்க்கப்பட்டு சிலைகள் செய்யப்பட்டுள்ளன. சிலைகளை தண்ணீரில் கரைக்கும் போது மாசு ஏற்படுவதை தவிர்க்க குச்சி மற்றும் கிழங்கு மாவு கொண்டு இந்த விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு புதிய வரவாக கருட வாகனத்தில் விநாயகர் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர சிங்கம், அன்னம், மயில், நந்தி, யானை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் விநாயகர் சிலைகள் உருவாக்கப்படுகின்றன. பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்த மூஞ்சிறு எலி வாகனத்திலும் விநாயகர் சிலை தயாரிக்கப்பட்டுள்ளது. நீண்ட துதிக்கையும் பெருத்த தொந்தியும் கொண்ட விநாயகர் சிலையை கண்டாலே ஆனந்தம் பொங்குகிறது. கடந்த மூன்று மாதமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் தயாரித்து விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. விநாயகர் சிலையை காணவும் அதனை வாங்கி செல்லவும் ஏராளமானோர் நிரவி பகுதிக்கு வந்து செல்கின்றனர்.